நான் சிகப்பு மனிதன் படம், அது வந்து சந்திரசேகர் சார் தான் டைரக்டர். அதுக்கு நான் கோ டைரக்டர். டைரக்டர்கிட்ட என்னன்னா எட்டு மணிக்கு மேலே டைரக்டர் வந்து ஷூட்டிங் பண்ண மாட்டார். நைட் எட்டு மணிக்கு மேலே, எட்டு மணி இல்லை ஏழரை மணி, அவ்வளோதான் அவருடைய டைம், அதோட போயிடுவார். அந்த படம் முழுக்க முழுக்க நைட் எஃபெக்ட், நிறைய நைட் எஃபெக்ட்.
அந்த காப்ஸ்லாம்
அது அதுவும் மவுண்ட் ரோடு ஷூட்டிங். மவுண்ட் ரோட்ல பர்மிஷன் கொடுக்கறதே உங்களுக்கு பதினோரு மணிக்கு மேலே தான் பர்மிஷன், காலையில் நாலு மணி வரைக்கும். இப்போ டைரக்டரால வர முடியாது, அதனால முழுக்க முழுக்க நம்ம தான் அதை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. அதுல எனக்கு நல்ல பழக்கமானார் ரஜினி சார். நல்ல பழக்கம் ஆனோடனே நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணுவேன், நான் ஏதாவது உங்களுக்கு ஒன்று செய்வேன்னாரு. நான் டைரக்ஷன் பண்ணும்போது அந்த பெரிய இடத்து பிள்ளைன்னு ஒரு படம் பண்ணேன். அது அர்ஜுனும் கனகாவும். அதுல ஒரு சீக்வன்ஸு கவுண்டமணிக்கு வந்து கதாசிரியர் ஆகணும்னு ஒரு சீக்வன்ஸு.
கதை சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
ஆஹ் அதுக்காக நான் போய் அவர்கிட்ட போய் கேட்டேன். அப்போ குரு சிஷ்யன் ஷூட்டிங்கில் இருக்கார் ஏவிஎம்ல. நான் போனேன், போனால் உள்ள அவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, முத்துராம் சார் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு, லைட்டெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் என்னை பார்க்குறாரு. பார்த்துட்டு சார் சார் ஒரே ஒரு செகண்ட் சார், இந்த போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஓடிடுறாரு. ஓடி வந்து என்ன செந்தில் என்ன விஷயம் அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஒன்றும் இல்லை சார், எந்த அவசரமும் இல்லை, இப்படி ஒரு கதை பண்ணியிருக்கேன், இந்த கதையில் உங்ககிட்ட வந்து கவுண்டமணி கதை சொல்லலாம், அந்த மாதிரி சீக்வன்ஸ் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ அப்படியா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், எப்போ ஷூட்டிங் எப்போ ஷூட்டிங் அப்படின்னாரு. சார் நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ தானே சார் பண்ண முடியும், கவுண்டமணிலாம் அவரெல்லாம் இருக்காரு, நீங்கள் எப்போன்னு சொல்லுங்கள் சார். ஆ இல்லை இல்லை நாளைக்கே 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 பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம வீட்டிலே வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அவர் தானே, வேற ஒன்றும் இல்லையா? அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு காஃபி சாப்பிட்டு போங்க அப்படின்னா. இல்லை இல்லை சார் சொல்லிட்டு இது ரொம்ப thanks sir. அந்த மாதிரி அதாவது ஒரு நான் இது இந்த தேதி தான் சொல்லுவேன், நான் யோசிச்சு தான் சொல்லுவேன், நான் மேனேஜர்கிட்ட கேட்கணும், நான் இன்னும் மற்றவங்க கிட்ட கேட்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை பாருங்க, ஒன்றுமே இல்லை. ஈஸியாக போகிறோம், போன உடனே ஓடியாராரு, உடனே நாளைக்கு ஷூட்டிங் பண்ணுங்கன்றாரு, நாளைக்கு வர நடிக்கிறேன் அப்படின்றாரு. அதே மாதிரி மறுநாள் போனோம், காலைல ஏழு மணிக்கு கரெக்டாக ரெடியாக உட்காந்துருந்தாரு. கவுண்டமணி சார் அவங்களும் பேசுறது அந்த சீக்வன்ஸ் எடுத்தோம். அதே மாதிரி எப்போ எப்போ டப்பிங் எப்போ டப்பிங் அப்படின்னாரு. சார் பண்ணிடலாம் சார் ரெண்டு நாளில், நான் சார் நான் நீங்கள் சொல்லுவேன் வந்தார் பண்ணி கொடுத்து. அதே மாதிரி வந்தார், டப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருந்தார். பத்து பைசா வாங்குவோம்ல, முதல்ல சொல்லிட்டார், எதுவும் கொடுக்கக்கூடாது எனக்கு, எந்த இதுவும் கொடுக்கக்கூடாது, நான் பண்ணித்தரேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு இப்படி ஒரு மனுஷனெல்லாம் நான் உண்மையாகவே பா நான்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் அந்த அளவுக்கு இதுவாக இருக்கார் சார், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன்.